Ranipet மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கைனூர் இருளர் குடியிருப்பைச் சேர்ந்த முருகன் என்பவரிடமிருந்து ஒரு தங்க பிஸ்கட், ரொக்க ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம், வெள்ளி கால் கொலுசு ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். நகைக்கடைகள் அடங்கிய தெருவில் கழிவுநீர் கால்வாய் தண்ணீர் மண்ணை ஜலித்த போது தங்க பிஸ்கட் சிக்கியதாக போலீசாரிடம் முருகன் தெரிவித்தார். போலீசார் தொடர்ந்து அவரிடம் விசாரித்து வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த கைனூர் இருளர் குடியிருப்பைச் சேர்ந்தவர் முருகன், வயது ஐம்பத்தி ஒன்பது. இவரது மனைவி கௌரி, வயது ஐம்பது. இவர்கள் இருவரும் அரக்கோணம் மசூதி தெருவில் உள்ள நகைக்கடைகள் அடங்கிய பகுதியில் கழிவுநீர் கால்வாய் மண்ணை சலித்து அதிலுள்ள தங்கம் மற்றும் வெள்ளி துகள்களை சேகரித்து பிழைப்பு நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் சில நாட்களுக்கு முன்பு அதேபோன்று கழிவுநீர் கால்வாய் மண்ணை ஜலித்த போது ஒரு தங்க பிஸ்கட் கிடைத்துள்ளது. அதனை எடுத்து வந்த முருகன் தங்க பிஸ்கட்டின் ஒரு பகுதியை வெட்டி எடுத்து அரக்கோணம், திருத்தணி, சோளிங்கர் உள்ளிட்ட பகுதியில் உள்ள நகைக்கடைகளில் விற்று பணமாக்கியுள்ளார். அந்த பணத்தில் தான் தொகுப்பு வீட்டில் சிமெண்ட் பூச்சு வேலைகள் செய்துள்ளார். மேலும் அந்த பணத்தில் வீட்டில் L E D T V, fridge, fan வாங்கியுள்ளார். மேலும் வீட்டு தரைக்கு டைல்ஸ் போட்டுள்ளார். இந்நிலையில் மேலும் தங்க பிஸ்கட்டின் ஒரு பகுதியை வெட்டி எடுத்து விற்பனை செய்ய முருகன் திட்டமிட்டுள்ளார். இருளர் இனத்தைச் சேர்ந்த ஒருவர் திடீரென பணக்காரனானது அப்பகுதி மக்களிடையே சந்தேகத்தை ஏற்படுத்தியது. மேலும் அரக்கோணம் அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலருக்கும் இந்த விஷயம் அரசல் புரசலாக தெரியவந்தது. இதைத் தொடர்ந்து முருகன் வீட்டுக்கு அம்பேத்கர் நகரைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் சென்று தட்டி கேட்டுள்ளனர். இது தொடர்பாக முருகன் கைனூர் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரியிடம் தகவல் தெரிவித்துள்ளார். ஊராட்சி மன்ற தலைவர் அரக்கோணம் டவுன் போலீசாருக்கு தகவல் தெரிவித்ததும் போலீசார் அங்கு சென்று விசாரணை நடத்தியுள்ளனர். இந்த விசாரணையில் முருகனுக்கு அரக்கோணம் மசூதி தெருவில் தங்க பிஸ்கட் கிடைத்ததும் அதை மறைத்து யாருக்கும் சொல்லாமல் ஒரு பகுதியை மட்டும் வெட்டி எடுத்து பணமாக்கி செலவு செய்ததும் தெரியவந்தது. அதைத் தொடர்ந்து அரக்கோணம் உட்கோட்ட உதவி காவல் கண்காணிப்பாளர் யாதவ் கிருஷ் அசோக் விசாரணை நடத்தியதில் வீட்டில் வைத்திருந்த ரொக்க ரூபாய் ஒரு லட்சத்து பத்தாயிரம், ஒரு வெள்ளிக்கால் கொலுசு, தங்க பிஸ்கட் ஆகியவற்றை பறிமுதல் செய்தனர். போலீசார் பறிமுதல் செய்த தங்க பிஸ்கட்டில் எண்பது சவரன் அளவுக்கு நகைகள் செய்யலாம் என்பது தெரியவந்துள்ளது. வேறு தங்க பிஸ்கட் ஏதேனும் முருகன் வீட்டில் உள்ளதா என்றும் போலீசார் விசாரித்து வருகின்றனர். கழிவுநீர் கால்வாய் மண்ணை ஜலித்த போது தங்க பிஸ்கட் சிக்கியதா அல்லது ஏதேனும் நகைக்கடையிலிருந்து தங்க பிஸ்கட்டை முருகன் திருடி வந்தாரா என்ற கோணத்திலும் அரக்கோணம் போலீசார் தொடர்ந்து விசாரித்து வருகின்ற இந்த சம்பவம் அரக்கோணம் பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.